நடிகர் ravimohaனுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனியான ravimohan studios உடைய தொடக்க விழா ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த நிகழ்ச்சியில சிவகார்த்திகேயன், yogi babu, ஜெனிலியான்னு பல பிரபலங்கள் கலந்துகிட்டு இருந்தாங்க. ஆங்கரான பாவனா மைண்ட் வாய்ஸ் கேம்னு ஒரு கேம பிரபலங்கள் கூட விளையாடுனாங்க. அந்த கேம்ல உங்க மைண்ட்ல இப்போ என்ன இருக்குன்னு பாவனா கேட்க yogi babuவும் என்ன வச்சு இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி மூலியமா ravimohan படம் எடுக்கிறாரு, அந்த படம் நல்லபடியா வரணும்னு தான் நான் நினைக்கிறேன்னு சொல்லியிருந்தாரு. உடனே பாவனா இப்படி நல்லவரா நடிச்சா எப்படின்னு கேட்டதுக்கு, நான் நல்ல விதமா தான் நினைச்சேன், உன்ன மாதிரி பின்னாடி அவனுக்கு சேர் போடாதீங்க, அவனை உட்கார விடாதீங்கன்னு நான் நினைக்கல அப்படின்னு அவர் சொன்னதுக்கு பாவனா உடனே நீங்க ரொம்ப நல்லவர் தான் அப்படின்னு கலாச்சிட்டாங்க. இதுதான் இப்போ சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பேசப்பட்டு வந்துட்டு இருந்துச்சு. இதை தொடர்ந்து இப்ப பாவனாவே இந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு ஸ்டோரியை ஷேர் பண்ணிருந்தாங்க. அந்த ஸ்டோரியில அவங்க என்ன சொல்லிருந்தாங்கன்னா, நான் ஒன்னும் யோகி பாபுவை ட்ரிகர் பண்ணல, அது மட்டும் இல்லாம யோகி பாபுக்கும் எனக்கும் இந்த விஷயத்தினால எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல, அந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு பிறகு கூட நானும் யோகி பாபுவும் இந்த விஷயத்த சொல்லி பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தோம்னு பாவனா சொல்லிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய G L V entertainment டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.